எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா இயேசு நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா இயேசு நாமத்திற்கே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வாழ்வில் வரும் வியாதிகள், பாடுகள், பிரச்சனைகள், கடன், திடீர் திடீர்னு பாடுகள், திடீர் திடீர்னு சூழ்நிலை மாறும். அதை பார்த்து நீ பயப்படாதங்க தேவ பிள்ளைகளே. இன்றைக்கி ஒரு சூழ்நிலை, நாளைக்கு ஒரு சூழ்நிலை, காலைல ஒரு சூழ்நிலை, சாயங்காலம் ஒரு சூழ்நிலை. பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. ஜெபத்தோடு துணிந்து நில்லுங்க. ஜெயம் உங்களுக்கு தான். ஜெய கிறிஸ்து முன் சென்று உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெபத்தை விட்டுறாதங்க, துதிக்கிறத விட்டுறாதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் கைகள் விரோதிகள் மேலே உயரும் பாருங்க. ஹல்லேலூயா. துதிக்க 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 தான் ஒரு பலன் பாருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் கூட உட்காந்து பாருங்கள். நீங்கள் புலம்பாமல் ஒரு 10 பாடலை சத்தமாக நீங்கள் பாடி பாருங்கள். ஹல்லேலூயா. அது எல்லா பாட்டும் படிக்கக்கூடாது. பிசாசுக்கு எல்லா பாட்டும் தெரியும். விசுவாசமாக படிங்க. ஹல்லேலூயா. பால் கைப்பு வீட்டில் உட்காந்துட்டு ஹல்லேலூயா மரணமே வந்தான்னு சொல்லி பாட்டு படிக்க மாட்டோம். ஒரு திருமண வீட்டில் உட்காந்து மரண பாட்டை படிக்க மாட்டோம். திருமண பாட்டை தான் படிப்போம் பாருங்கள். அதே மாதிரி இது நம்முடைய நேரம், இது பரிசுத்த நேரம், கர்த்தரின் ஆசீர்வாத நேரம் இதுதான். நான் ஆசீர்வாதத்தின் பாட்டை பாடுவேன். என் வீட்டில் ஆசீர்வாதம் நடக்கும், ஆசீர்வாதம் கடந்து வரும், சூழ்நிலை மாறும், சூழ்நிலை எனக்காய் மாறும், நான் சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நான் செபித்தது வந்து சேரும் இயேசுவின் நாமத்தினா. இந்த காலை வேளையில் ஒரு அற்புதம் எனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால சூழ்நிலைகள் எனக்கு மாறும். இயேசுவின் நாமத்தினால இந்த வியாதிகள் மறையும். இயேசுவின் நாமத்தினால இந்த நாள் எனக்கு ஜெயமான நாள். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார். எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க, துதிங்க, சோர்ந்து போகாதங்க. நல்ல பயப்படாதங்க. பிரச்சனை பார்த்து பயப்படாதங்க. பொல்லாத மக்களை பார்த்து பயப்படாத, மந்திர தந்திர பயப்படாதங்க. அல்லேலூயா. அதிக நேரம் ஆண்டு சமுத்திரம் உட்காருங்க, செபிங்க, துதிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அப்போஸ்தலர் 16 இந்த 16 அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் வாசிக்கும் போது நம்ம தெளிவாக பார்த்துக்கிடலாம். குறிச்சொல்கிற ஒரு ஆவியுடையமாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க? அநேக நாள் அது தேவனுடைய ஊழியக்காரன் ஊழியக்காரன் சொல்லி சொல்கிறாங்க பாருங்கள். பவுலும் சீலாவும் சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து இந்த மனுஷர், அப்போஸ்தலர் 16:17, தேவனுடைய ஊழியக்காரர் ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டார். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தார். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன்னை கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அம்மா குறி சொல்கிற ஆவி இருக்குது, அதை குறி சொல்கிறாங்க. இவங்க வந்தானே அப்படி ஹல்லேலூயா தேவனுடைய ஊழியக்காரர் ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறான்னு சொல்லி சத்தமிட்டுருக்கிறாங்க. ஹல்லேலூயா. உடனே பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து இவளை விட்டு வெளியே புறப்பட்டு போன்னு சொல்லி இது குறி சொல்கிற ஆவியை துரத்துனாங்க. அதனால் பாருங்கள், அடுத்து 19 வசனத்தில் போட்டிருக்கு, அவருடைய எஜமானன் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிட்டுன்னு சொல்லி பவுலையும் சீலாம் பிடித்து சந்தை வெளியிலுள்ள அதிகாரிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். அல்லேலூயா. அந்த எஜமானன் அவளை வச்சு என்ன செஞ்சிருக்காரு? சம்பாத்தியம் இருக்காரு பாருங்க. ஆதாயத்து நம்பிக்கையை அற்று போயிட்டு என்று கண்டு இனி நம்மளுக்கு ஆதாயம் வராது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாரு? பவுலும் சீலாவும் பிடிச்சு போய் இழுத்து கொண்டு போய் அதிகாரத்தில் ஒப்பு கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா. ஒப்பு கொடுத்து பாருங்க, அநேக அடி அடித்தாங்களாம். நன்மை தான் செஞ்சாங்க, தீமை செய்யலை பாருங்க பவுலும் சீலாவும். அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார். அதில் ஆண்டுடைய ஊழியத்தை தான் அவங்க செய்கிறாங்க. ஆண்டவருக்காக தான் அடிபடுறாங்க, ஆண்டவருக்காக சிறைக்குள்ள போகிறாங்க, ஆண்டவருக்காக தான் அந்த தீமைகளை என்ன செய்கிறாங்க? அல்லேலூயா, அனுபவித்தாங்க. ஆனால் அந்த சிறைக்குள்ள என்ன செய்கிறாங்க? உட்காவலறையில் அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். எப்படி பாருங்க. ஹல்லேலூயா. உட்காவலர்கள் என்ன செஞ்சாங்க? அடைச்சி வச்சுட்டாங்க. காலை தொழு மரத்தில் என்ன செஞ்சாங்க? மாட்டி வச்சுட்டாங்களாம். அவங்க முறுமுறுக்களை பாருங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பிரச்சனை பாடு வந்தாலும் முறுமுறுத்துறோம். ஆனால் தேவனுக்காகத்தானே வாழ்ந்தோம், தேவனுக்காக தானே ஊழியம் செஞ்சோம், ஏன் இந்த பாடு, ஏன் இந்த அடி, ஏன் எனக்கு சேரன்னு சொல்லி அவங்க முறுமுறுக்களை பாருங்கள். நடு ராத்திரி எப்போ வரும்னு சொல்லி பார்த்தாங்க. நடு ராத்திரியில் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். இவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம ஜெபிக்க மறந்துடுதோம். ஒரு பிரச்சனை வந்தால் சாப்பிட மறந்துடுதோம். ஒரு பிரச்சனை வந்தால் குழம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பாடு வியாதி வந்தால் பாருங்கள், யார்கிட்டயோ சொல்லி சொல்லி அழுகிறோம். அவருக்காக தான் நான் போனேன், நான் ஜெபித்தேன், என் பதில் கொடுக்கலை, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு, நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்துட்டு, நேற்று வரைக்கும் எனக்கு கடலை, இன்றைக்கி எனக்கு கடன், இன்றைக்கி வியாதி, புலம்புறோம் பாருங்க.
ஆனால் பவுல் சீலாவும் தேவனுக்கு அநேக அடிகள் அடிக்கப்பட்டாங்க. சிறை செய்யாத குற்றத்துக்கு பாருங்க சிறைக்குள்ள கொண்டு வச்சுட்டாங்க. அல்லேலூயா. ஆனால் தேவனை என்ன செஞ்சாங்களா, ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினாங்களாம். அது மாத்திரமல்ல, காவலில் வைக்கப்பட்டிருந்த அநேகர் அதை என்ன செஞ்சாங்களாம், கேட்டுக்கொண்டு இருந்தாங்களாம். விலங்கிடப்பட்ட கைகளோடு சத்தமாக என்ன செஞ்சுருக்காங்க, பாடல் பாடி செபிச்சிருக்காங்க. தேவ பிள்ளைகளே, உங்கள் பாடுகளை நீங்கள் சோர்ந்து விடாதுங்க. அல்லேலூயா. அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சுருக்கிறாரு. இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது போல் உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கும். ஆனால் சோர்ந்து போயிடாதுங்க, செபத்தை விட்டுறாதங்க. பாருங்கள், பார்த்து சோர்ந்து சோர்ந்து போய் படுத்து படுத்து கிடக்காதங்க. எழும்புங்க, செபிங்க, துதிங்க. ஒரு பிரச்சனை பாட உடனே பாருங்கள், ஒரு 10 பாட்டு உட்காந்து நீங்கள் படித்து பாருங்களேன். வசனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன். அற்புதம் செய்வோம். சூழல் உங்களுக்கு மாறும். செபிக்கிற பிள்ளைகளுக்கு சூழலை மாத்திர வல்லமை உண்டு. செபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆமே தீமைகளை மாத்திர வல்லமை உண்டு. செபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆமேன் பாடுகளை தாங்க வல்லமை உண்டு, பலன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க என்ன செஞ்சாங்கன்னா, அது சிறையில் இருந்தவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு சடுதிலே சிறைச்சாலை அஸ்தி பாருங்கள் அசையும்படியே பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டன, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று. ஹல்லேலூயா. ஒருவேளை இவங்க செபிக்காம துதிக்காம அன்னைக்கு முறுமுறுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அன்னைக்கு சிறைச்சாலை கதவு திறந்திருக்காது, அற்புதம் நடந்திருக்காது. பாருங்கள், இன்றைக்கி வாழ்க்கையில் கூட நீ செபிக்காமல் துதிக்காமல் ஆமென் தேவனை தேடாமல் நிறைய நீங்கள் பாடுகளை அனுபவிச்சுக்கிட்டு கொண்டு இருக்கலாம். வாசல் திறக்கப்படாமல் இருக்கலாம். தெய்வ பிள்ளைகள், இந்த காலை வேளை எழும்பி நீங்கள் செபிங்க. அதிகாலை தேடி கண்டடைவான். காலைதோறும் அவருடைய கிருபை புதிய பாருங்கள், புது கிருபை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளுங்க. வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களிகூறும்படி புதிய கிருபை உங்களுக்கு தருவார் பாருங்கள். புது கிருபையினால் கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த மகிழ்ச்சியாக்குவார். அல்லேலூயா. அன்னைக்கு அவங்க செபிக்காமல் துதிக்காமல் இருந்திருந்தால் அவங்க சூழலை மாறி இருக்காது. அவங்க சிறைக்குள்ள தான் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருக்காக தான் பாட அனுபவிச்சேன்னு சொல்லி தேவனை துதித்து பாடினாங்களாம், செபிச்சாங்களாம். பாருங்கள், அற்புதம் நடந்தது. சிறைச்சாலைக்கார் நித்திரை தெளிந்து சிறைச்சா கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள பார்த்தான். அல்லேலூயா. அடைச்சிருக்கிறது பாருங்க, சிறையில் உட்காவலில் வச்சிருக்கிறாங்க, தொழு மரத்தில் மாட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க செபிக்கும் பொழுது துதிக்கும் பொழுது நல்ல சிறைச்சாலை அஸ்திபாரெல்லாம் அசைஞ்சிட்டான், பூமியே அதிர்ந்துட்டான். எப்படி பாருங்க, இன்னைக்கு நீங்கள் பாடும் போல செபிக்கும் போது பிசாசு ராஜ்யம் நடுங்கும், அவன் அஸ்திபாரங்கள் அசையும்.
உங்களை அசை வச்சு கொண்டு இருக்கிறான். அவன் அசைவான். அவருடைய சிறைச்சாலை அஸ்தி பாருங்க, அசைந்தது பாருங்க. கதவுகள் திறவுண்டன. நீங்கள் பாடும் பொழுது, செபிக்கும் பொழுது கதவு திறக்கப்படும். திறக்காத கதவுகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால். அது நடுராத்திரி ஜெபம் பாருங்க. பவுலையும் சீலாவையும் பாட வைத்தீரே, சிறையிலே நள்ளிரவில் செபிக்க வைத்தீரே. கதவு திறந்தன, கட்டுகள் உடைந்தன, காக்கும் தெய்வம் நீர் இருக்க கவலை பயம் எனக்கு எதற்கு, உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. அல்ல கதவுகள்லாம் திறவுண்டான. ஹல்லேலூயா. நீங்களும் பாருங்க, பாடு பிரச்சனை வரும்போது நடு ராத்திரி செபித்து பாருங்களேன். ஹல்லேலூயா. காலைல செபித்து பாருங்க. ஹல்லேலூயா. பிரச்சனை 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 சொல்லி சோர்ந்து போயிடாதங்க. எழும்புங்க, செபி, எழும்பி பிரகாச நேரம் இதுதான். எழும்பும் வல்லமை தரித்துக்கொள்ளும் கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை எழும்புங்க. ஹல்லேலூயா. மீண்டும் பாருங்க, அந்த வாசிக்கும் பொழுது அதிகாரத்தில் பவுல் மீந்து சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்று செய்யாதே. ஹல்லேலூயா. அவன் கட்டுண்ட ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி பயந்துட்டான். பயந்து என்ன செஞ்சானா, பட்டயத்தை உருவி அவனே கொலை செய்ய போயிருக்கான். பவுல் கொலை செய்யாத, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோன்னு சொல்லி சொன்னனால் தீபங்களை கொண்டு வர சொல்லி பவுல் சீலாவுக்கு முன்பாக அமேன் விழுந்து ஆண்டவரா ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டாங்களாம். ஒரு ரட்சிப்பே உண்டாயிட்டு பாருங்க. எவ்வளோ ஒரு வல்லமை, எவ்வளோ ஒரு பாடல். ஆவியில் நிரம்பி பாடியிருக்காங்க, ஆவியில் நிரம்பி செபிச்சிருக்கிறாங்க. சோர்ந்து போகாமல் செபிக்காங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடலை, ஐயோன்னு முறுமுறுக்கலை. கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அவங்க கட்டும் கலண்டு விழுந்துட்டு, அங்கே இருக்கிற கட்டும் கலண்டு விழுந்துட்டு, அங்கே இருக்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. ஒரு எழுப்புதல் உண்டாயிட்டு. இன்றைக்கி உங்களை கொண்டு ஒரு எழுப்புதல் உண்டாகணுமா? உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணுமா? நீ இருக்கிற பிரச்சனையில சோர்ந்து போயிடாதங்க. வியாதியில் கடனில் சோர்ந்து போயிடாங்க. இது நிரந்தரமே கிடையாது. இயேசுதான் நிரந்தரம். அல்ல, இயேசு நிரந்தரம். நிரந்தரம், நிரந்தரம், நீயே நிரந்தரம். ஆமே, எதுவுமே நிரந்தரம் கிடையாது பாருங்க. அல்ல இல்லை, இயேசுதான் நிரந்தரம். அல்லேலூயா. உலகம் நம்மளை வெறுக்கலாம், உலகம் உங்களை இகழ்ச்சியை பேசலாம், பாடு உபத்திரம் வரும் பொழுது இகழ்ச்சியை பேசலாம், நிந்திக்கலாம், அவமதிக்கலாம். ஆனால் அதை பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க தேவ பிள்ளைகளை. இயேசு உங்களை விடுவிப்பா, இயேசு உங்களை தப்புவிப்பா, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பா. நிச்சயமாக முடிவு நம்பிக்கை வீண் போகாது. ஜெயகிறிஸ்து முன் செல்வார். அல்லேலூயா. அவர் பாருங்க, நீங்கள் என்ன செபிக்கிங்க, என்ன பாடல் பாடுறீங்க, அதை பார்த்து தான் நம்மளை ஆசீர்வதிப்பார் பாருங்க. கேளுங்க, அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனால் நம்ம கேட்கணும். கேளுங்க, திறப்படும், தட்டுகள் திறக்கப்படும். கேட்கிறேன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்.
ஷபலபதி கதூரி கரபா. சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளே, சிரச்ச அஸ்திவாரம் அசைந்தது போல உங்கள் பிரச்சனைக்கு அசையும். உங்களுக்கு ஹல்லேலூயா அடைப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. உங்களுக்கு சூழலை மாறும், இயேசுவின் நாமத்தில் மாறும். மூடிய கதவு திறக்கும், முன்னீர்க்கும் தடைகள் விலகும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும், தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். தூதர் சேனை இறங்குவாங்க உங்கள் குடும்பத்தில். இந்த காலை வேளையில் செபிங்க, உங்கள் பாதுகாப்புக்கு தூதர் சேனை கர்த்தர் அனுப்புவார், கட்டளை இடுவார். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டு எரிக்கும். அக்கினி மத்திர நடுவில் மகிமையாக இருப்பார். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் குடும்பத்தில் இருப்பார், அது போதும் என் வாழ்விலே. அல்லேலூயா. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாராவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. அல்லேலூயா. ஜெய கிறிஸ்து இன்னைக்கு முன் செல்கிறார். ஜெபத்தோடு நீங்கள் துணிந்து நில்லுங்க. அல்லேலூயா. பயப்படாதங்க, பயப்படாதங்க. ஜெபத்தோடு துணிந்து நில்லுங்க. ஜெய கிறிஸ்து முன் சென்று இன்னைக்கு ஜெயமாய் நடத்துவார். அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டியா, உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி இறங்க. காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுங்கப்பா. புது வழி திறந்து கொடுங்கப்பா. புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா. புது வழி திறந்து கொடுங்கப்பா. அல்லேலூயா. சோர்ந்து போயிருக்க நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. காலையில் எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. ஒருவர் கூட ஜெபிக்க முடியலன்னு சொல்லக்கூடாதுப்பா. எல்லார் வீடும் ஒரு ஜெப வீடாய் மாறட்டுப்பா, மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். துக்கத்தில் மூழ்கி விடாதபடி, வியாதியில் கடலில் மூழ்கி விடாதபடி இந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. இந்த செய்தி நிமித்தமாக நீங்கள் உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. எனக்கு உம்முடைய வார்த்தையை கொடுத்து கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி வருகிறீரப்பா. எத்தனை பாடு பிரச்சனைகளில் ராஜா உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி வருகிறீரே. என்னுடைய பிள்ளைகளையும் உற்சாகப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. நீங்கள் அழிந்து போக மாட்டீங்கன்னு சொல்லி பேசுங்க இயேசப்பா. நம்ம ஜெபத்தோடு துணிந்து நிற்க உதவி செய்வீராக. ஜெயக்கிறிஸ்து உனக்கு நான் முன்னால் செல்லுகிறேன்னு சொல்லி ஆற்றி தேற்றுங்க இயேசப்பா. அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, துக்கத்தில் இருக்கிறாங்க, சோர்ந்து இருக்கிறாங்க, பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த காரியம் என்ன ஆகுமோன்னு சொல்லி ஆண்டவரே நீ பயப்படாதே பயப்படான்னு சொல்லி 360 நாள் எழுதி வச்சிருக்கீங்கப்பா. உடைய பிள்ளை பயந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க இயேசப்பா. எல்லா பயத்தை எடுத்து போடுங்க. பிரச்சனை கண்டு ஓடி விடாதபடி நின்று ஜெயம் எடுக்க வைப்பீராக.
ரிபகரப ஷபல தரக தூரி வீக்கரபா. வல்லமை இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினேன் உம் பலத்தால் நன்றி நன்றி. எல்லாரும் எழும்புங்க, ஜெபிங்க, ஜெபிங்க, துதிங்க, துதிங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிங்க, துதிங்க, துதிங்க. தேவ பிள்ளைகளே, அக்கினி, அக்கினி, ஒரு அக்கினி அனுப்புங்கப்பா, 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 வல்லமை அனுப்புங்கப்பா, அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா, வல்லமை ஊற்றுங்கப்பா, ஜெபாவி ஊற்றுங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க, பாட வைங்க. ஷபா லபா தீக்கா தூ ரிபிக்கார ஷபால தாரக்கா தூ ரிபி. அக்கினி, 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 வல்லமை இறங்கட்டும். வீட்டில் பரிசுத்தாவியின் அக்கினி இறங்கட்டும். பரிசுத்த உடனே சந்தோஷம், சமாதானம், சுகம், ஐஸ்வர்யம் இறங்கட்டும் ஐயா. கணவன் மனைவி சண்டை எரிஞ்சு போகட்டும். மதுபான வீட்டை விட்டு வெளியேறி போகட்டும். எல்லா தகப்பனை விபச்சார வேசித்தன ஆவி எரிஞ்சு போகட்டும். வல்லமை, வல்லமை இறங்கட்டும். சபைகளில் அக்கினி இறங்கட்டும். தேசம் முழு ரத்தத்தை தெளிக்கிறேன், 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 தெளிக்கிறேன். ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்கப்பா. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம். அல்ல இல்லை, ஆட்டு ரத்தத்தை கையில் எடுக்கிறோம், எடுக்கிறோம், எடுக்கிறோம். அந்தகார வல்லமை துரத்துக்கிறோம். வானமரத்தை பொல்லாத சேனை எரிகிற நேரமாக இருக்கட்டும். சர்ப்பத்தின் வல்லமை செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதம் போராடுற மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும். வியாதி பேய் எரியட்டும். சூழ்நிலை எல்லாம் சாதகம் மாறட்டும். புது வழி திறந்து குடுங்க ஏசப்பா, குடுங்கப்பா, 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 குடுங்க. ஜெபாவி ஊற்று, ஜெபிக்க வையும், துதிக்க வையும் டாடி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். வல்லமை, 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 வல்லமை இறங்கட்டும். ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்க. ஜெய கிறிஸ்து முன் சென்று அற்புதங்களை காண பண்ணுங்கப்பா. திருமண தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். அந்த காலை பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமென். குழந்தை பெற முடியாத பெற்றெடுக்க விடாதபடி போராடுற இந்த ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால. சொந்த வீட்டை சுதந்திரிக்க விடாதபடி போராடுற ஆவிகள் எரிவதாக. நன்மைகளை சுதந்திரிக்க விடாம போராடுற ஆவிகள் எரிவதாக. சமாதானத்தை கெடுக்கிற ஆவி எரியட்டும். ஞானத்தை கெடுக்கிற ஆவி எரியட்டும். யேசபேலின் ஆவி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். சன்பல்லாத் தொபியா ஆவி எரியட்டும். யேசபேலின் ஆவி எரியட்டும். சோர்வை உண்டாக்குற ஆவி எரியட்டும். ஜெபிக்க மனமில்லாம ஆக்குற ஆவி எரியட்டும், எரியட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.